நேரு நகர் லயன்ஸ் சங்க 2024-25 ஆண்டிற்கான புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு விழா கோவையில் நடைபெற்றது. கோவை லயன்ஸ் மாவட்டம் 324 C ன் நேரு நகர் அரிமா சங்கத்தின் 2024-25 ஆண்டிற்கான புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு விழா JR அரங்கில் நடைபெற்றது. 324 C லயன்ஸ் மாவட்டத்தின் மகாகவி பாரதியார் மண்டல தலைவர் லயன்ஸ் செந்தில்குமார் ஒருங்கிணைப்பில் நடைபெற்ற இதில் முன்னாள் தலைவர் மோகன்ராஜ் அனைவரையும் வரவேற்று பேசினார். மாவட்ட ஆளுநர் நித்யானந்தம் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு விழாவை துவக்கி வைத்து சிறப்புரையாற்றினார். சங்கத்தில் இணைந்த புதிய உறுப்பினர்களை முன்னாள் ஆளுநர் டாக்டர் சாரதாமணி பழனிசாமி அறிமுகம் செய்து வைத்து சிறப்புரையாற்றினார். நேருநகர் லயன்ஸ் சங்கத்தின் புதிய தலைவராக கனலி என்கின்ற சுப்பு, செயலாளர் அட்மின் ரேவதி, செயலாளர் ஆக்ட் கீதா, பொருளாளர் அட்மின் திவ்யதர்ஷினி, பொருளாளர் திட்டம் தேஜஸ்வினி ஆகியோர் பொறுப்பேற்றுக் கொண்டனர். புதிய நிர்வாகிகள் அனைவரையும் CSR Tamil Nadu மண்டல தலைவர் முன்னாள் மாவட்ட ஆளுநர் ராம்குமார் உறுதிமொழியை ஏற்று பதவியில் அமர்த்தினார். நிகழ்ச்சியில் கௌரவ விருந்தினர்களாக முன்னாள் ஆளுநர்கள் பழனிசாமி, ஜீவானந்தம் மற்றும் கருணாநிதி ஆகியோர் கலந்து கொண்டனர். விழாவில் கௌரவ அழைப்பாளர்களாக முதல் துணை ஆளுநர் ராஜசேகர், இரண்டாம் துணை ஆளுநர் செல்வராஜ், ஃபைரா கூட்டமைப்பின் தேசிய தலைவர் டாக்டர் ஹென்றி, பொதுச் செயலாளர் நேருநகர் நந்து, GAT ஒருங்கிணைப்பாளர் வழக்கறிஞர் சூரி நந்தகோபால் ஆகியோர் கலந்து கொண்டனர். விழாவில் சிறந்த மருத்துவ சேவைக்கான விருதை அரசு மருத்துவமனை இருப்பிட மருத்துவர் சரவணப்பிரியாவிற்கு வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இதேபோல சிறந்த தாய்மை எனும் விருதை தாய்ப்பால் தானம் செய்த வைஷ்ணவி பிரகாஷ் என்பவருக்கு சிறப்பு விருந்தினர்கள் வழங்கி கௌரவித்தனர். தொடர்ந்து விழாவில் பல்வேறு சேவை திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டன. இதில் பெண்களுக்கான மார்பக புற்றுநோய் பரிசோதனைக்கான இலவச வாகன திட்டத்திற்கு 1 லட்சம் ரூபாய் நன்கொடை வழங்கப்பட்டது. குழந்தைகள் மருத்துவத்திற்கு ரூபாய் 10,000, முதியவருக்கு கண் சிகிச்சைக்கான உதவித்தொகையாக 10,000 ரூபாய் வழங்கப்பட்டது. மேலும் காளப்பட்டி அரசு உயர்நிலைப் பள்ளியில் பணியாற்றும் தற்காலிக ஆசிரியர்களுக்கு மாதந்தோறும் 10,000 ரூபாய் ஊதியம் வழங்கும் வகையில் முதல்கட்ட ஊதியத்தை வழங்கினர். கல்வி உதவித்தொகையாக பள்ளி மாணவனுக்கு ரூபாய் 5,000, கல்லூரி மாணவிக்கு ரூபாய் 10,000 வழங்கப்பட்டது. மேலும் அரசு பள்ளி மாணவ மாணவிகளின் வாசிப்பு திறன்களை ஊக்குவிக்கும் விதமாக வருடம் முழுவதும் 2 பள்ளிகளுக்கு செய்தித்தாளுக்கான வருடாந்திர சந்தா தொகை வழங்கப்பட்டது. சேவை திட்டங்கள் அனைத்தும் 324C மாவட்ட பல்வேறு நிலை நிர்வாகிகள் நறுமலர் கருணாநிதி, ஆனந்தகுமாரி, மீனாகுமாரி, பிரதீபா தேவி, மோகனா ராம்குமார் ஆகியோர் முன்னிலையில் பயனாளிகளுக்கு வழங்கப்பட்டது. மேலும் எதிர்கால சேவை திட்டங்களாக காளப்பட்டி பகுதியில் சர்க்கரை நோய் சிகிச்சைக்கான தனி கிளினிக் அமைப்பது, உடல் உறுப்பு தானம் குறித்த விழிப்புணர்வு செய்வது, கை கால்களை இழந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு செயற்கை கைகால்கள் வழங்குவது என முடிவு செய்யப்பட்டது. விழாவில் மாவட்ட அமைச்சரவை செயலாளர்கள் விஸ்வேஸ்வரன், முத்துசாமி, மண்டல தலைவர்கள் முருகேசன், வெங்கடேஷ், பாலமுருகன் உள்பட லயன்ஸ் சங்க நிர்வாகிகள், உறுப்பினர்கள் என 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.